அதாவது விஷ்ணு, அந்த விஷ்ணுட்டேந்து தான் வந்து பல அவதாரம், கிருஷ்ணர், ராமர், அப்புறம் அஹ், பரசுராமர் எல்லாம் அந்த விஷ்ணுட்டேந்து வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் பிரபு. இப்போ வந்து நீங்க முழுமுதற் கடவுள், அதாவது நம்ம இஸ்கான் நம்ம என்னன்னா கிருஷ்ணர்ட்டேந்து வர மாதிரி இந்த ஷீரோதகஷாயி அஹ், கர்ப்போதக.
கரெக்ட். அதாவது நீங்க கேட்குற கேள்வி புரியுது. நானும் வந்து நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே வந்து என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா விஷ்ணுவோட அவதாரங்களில் ஒன்று தான் கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் தான், அவர் தான் வந்து வேற வேற அவதாரங்கள் எடுத்து வராரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதை எப்படி நம்ம நம்புறது? ஏன் இப்படி நம்பணும் அப்படின்னா, நாரதர் இவர் வியாசதேவர் வந்து வேதங்களை வந்து தூக்குறாரு. வேதங்களை தூக்குறப்ப அவர் வந்து ராமாயணம், மகாபாரதம் அந்த மாதிரி இதிகாசங்களை தொகுக்கிறாரு. பதினெட்டு புராணங்களை தொகுக்கிறாரு. பதினெட்டு புராணங்கள் தொகுக்கிறப்ப முதல் பதினேழு தான் தொகுத்திருந்தார். அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு நிம்மதி இல்லை, நிம்மதி சந்தோஷம் இல்லை. அப்போ வந்து அவர் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவருடைய குரு நாரதர் சொல்கிறாரு, நீ வந்து பதினெட்டாவது புராணமாக ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து நீ வந்து எழுது, அப்போ தான் உனக்கு நிம்மதி சந்தோஷமும் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. ஸோ அவருடைய அதை அதை அவருடைய குரு சொன்னதை கேட்டு வியாசதேவர் வந்து ப ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து பதினெட்டாவது புராணமாக தொகுக்கிறாரு. ஸோ அப்படி இருந்து என்ன தெரியுதுன்னா, அப்போ அந்த பதினெட்டாவது புராணம் எவ்வளோ சிறப்பான புராணங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்ரீமத் பாகவதங்கிறது வந்து அதை தொகுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து வேதங்களையே தொகுத்த வியாசதேவருக்கே வந்து ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா, அப்போ அதில் சுருக்க சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் வந்து முழுமையான விஷயங்கள். ஸோ அதனால் வந்து அந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர், மற்றவங்க எல்லாம் வந்து முழுமுதற் கடவுளினுடைய விரிவா விரிவு அங்கங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவத்தின்படி நம்ம வந்து அதை வந்து நம்ம பின்பற்றுறோம். சரிங்களா?
ஓகே பிரபு. அப்போ அந்த ஷீரோதகஷாயி, கர்ப்போதகஷாயி அந்த ரெண்டும் என்ன பிரபு அது?
ஆக்சுவலாக வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். கிருஷ்ணர் வந்து முழுமுதற் கடவுள். அவர்கிட்ட இருந்து வர்ற விரிவு தான் வந்து வைகுந்த கிருஷ்ணர் கோலோகத்தில் இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து விரிவாகி வர்ற வை நாராயணர் தான் வந்து வைகுந்தத்தில் இருக்கிறாரு. அப்புறம் நாரதத்திலிருந்து அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய எக்ஸ்பேன்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ அது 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 ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். இந்த ஜட இது வந்து ஆத்மலோகம். நான் சொல்றது ஆத்மலோகம். ஆத்மலோகத்தில் வந்து கோலோகத்தில் வந்து கிருஷ்ணராக இருக்கிறாரு, வைகுந்தத்தில் வந்து நாராயணராக இருக்கிறாரு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷன்ஸ் இருக்குது. அதை விட்டுட்டு இந்த ஜட உலகத்துக்கு வந்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்தை வந்து உருவாக்கி அதை வந்து நிர்வகிக்கிறதுக்காக மூணு விஷ்ணுவை வந்து அவர் எக்ஸ்பேண்ட் ஆகுறாரு. அந்த விஷ்ணுவுக்கு தான் பேர் காரணதக்ஷாய விஷ்ணு, கர்ப்பதக்ஷாய விஷ்ணு, ஷீரோதக்ஷாய விஷ்ணுன்னு பேர். இந்த காரணதக்ஷாய விஷ்ணுங்கிறதா வந்து அந்த மகாவிஷ்ணு அப்படிம்பாங்க. அவர் தான் வந்து அவருடைய உடல்ல இருந்தால் வந்து பிரபஞ்சங்கள்லாம் வருது. நம்ம இருக்கிற ஒரு பிரபஞ்சம், இது மாதிரி கோடானு கோடி எண்ணற்ற பிரபஞ்சங்கள் இருக்குது. ஸோ அவர் உடல்ல இருந்து அந்த பிரபஞ்சங்கள் வருது. அந்த பிரபஞ்சங்கள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு வராரு. அந்த கர்ப்போதகசாயி விஷ்ணு வந்து அப்புறம் அவர் வந்து ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் நுழையிறாரு. ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் வந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணு, அதான் க்ஷீரோதகசாயி விஷ்ணுங்கிறாங்க. ஸோ மகாவிஷ்ணுவோட உடம்புல இருந்து பிரபஞ்சங்கள் வருது. அந்த பிரபஞ்சங்களுக்குள்ள வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு என்டர் ஆகிறாரு. அப்புறம் அந்த பிரபஞ்சங்களுக்குள்ள போய் ஒரு ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் வந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணுவா என்டர் ஆகிறாரு. ஸோ இதனால தான் வந்து இந்த பிரபஞ்சங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கு. எல்லாமே வந்து கரெக்டாக இயங்கிட்டு இருக்கிறது காரணம் வந்து காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் வந்து கிருஷ்ணரனுடைய விரிவுகள். சரிங்களா? ஸோ இதான் விஷ்ணுவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. சரிங்களா?
Okay, thank you Prabhu. Hare Krishna.
ம் ஹரே Krishna. பின்னாடி வர கிளாஸஸில் இதெல்லாம் பார்ப்போம். ஆக்சுவலாக அந்தந்த டாபிக்ஸ் வர்றப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்ப்போம். சரிங்களா?